ஆலங்குளத்தில் வருமுன் காப்போம் திட்டம் சிறப்பு மருத்துவ முகாம் தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் பங்கேற்பு. ஆலங்குளம் டிபிவி நாடார் திருமண மண்டபத்தில் தென்காசி மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை மருத்துவத்துறை ஆலங்குளம் வட்டாரம் சார்பில் வருமுன் காப்போம் திட்டம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு நெட்டூர் வட்டார மருத்துவர் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் முகாமை தொடங்கி வைத்தார்.
குத்துவிளக்கு ஏற்றி வைத்து
தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கர்ப்பிணிகளுக்கு சத்துணவு அடங்கிய பெட்டகத்தை வழங்கினார்.
மறைந்த முன்னாள்
முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஆலங்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் சிவக்குமார், நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் வார்டு உறுப்பினர் மோகன்லால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
பேரூராட்சி வார்டு உறுப்பினர் சுந்தர்.
வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கங்காதரன் வரவேற்றார். இந்த முகாமில் மருத்துவர்கள் சித்ரா, ரஷ்னா, மணிமாலா, பெரியசாமி, அருண் பாண்டியன், ஆஷா பர்மீன், பரமேஸ்வரி, வித்யா, பல் மருத்துவ உதவியாளர் அந்தோனி நிஷா உட்பட மருத்துவ குழுவினர்கள், பொது மருத்துவம், பல் மருத்துவம் சுதந்திரராஜன், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், பல்வேறு மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர்.
இந்த முகாமில் நகர பொருளாளர் கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன், இசிஜி உட்பட முன்னாள் வார்டு உறுப்பினர் துணை செயலாளர் முன்னாள் பொதுக்குழு
சந்திரன் உறுப்பினர் அழகாபுரி மேகநாதன், உதயநிதி நற்பணி மன்றம் அரவிந்த் திலக், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், மோகன், தினேஷ், வட்டார மருத்துவமில்லா மேற்பார்வையாளர் ஐயனார், சுகாதார ஆய்வாளர்கள் கணேசன், ஜெயகுளோரி, ராஜேந்திரகுமார், விக்னேஷ், நிஷாந்த், சிவகுமார், ஷாம், கண்ணன், கலைவாணன், சுகாதார செவிலியர்கள் மணிமேகலை, முத்துச்செல்வி, வசந்தி, மருந்தாளுநர்கள் பாக்கிய செல்வி, இளவரசி, லட்சுமி பாரதி, ஆய்வக நுட்புணர்கள் ஜோயல், ஆனந்த், ஜென்சி, புனிதமலர், ரேச்சல், சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் சேர்மக்கனி, மாலதி, ஜெயலட்சுமி, சுபா, ஞானப்பூமணி, வாசுகி, முத்துச்செல்வி, மஸ்தூர் பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
குழந்தைகள் வளர்ச்சி திட்ட மேற்பார்வையாளர் ஆனந்தலட்சுமி, செவிலியர்கள் கிராம.